ஒரு காலத்தில் நமக்கு தென்மேற்கு பருவம், வடகிழக்கு பருவம், ரெண்டு பருவம் இப்போ தென்மேற்கு ஓடிட்டு இருக்குது. இப்போ ரெண்டு பருவமும் சேர்த்து, இது ரெண்டு பருவம் சேர்த்து ஆறு மாதம். ஆனால் ஆறு மாசத்துல மழை பெய்யுது நாற்பத்தஞ்சு நாளில் மழை. அந்த நாற்பத்தஞ்சு நாள் மழை பெய்யும். சராசரியாக தொண்ணூறு தொள்ளாயிரம் மில்லிமீட்டர் பெஞ்சுது தமிழ்நாட்டுக்கு. இன்னைக்கு முப்பது நாளில் பெய்யுது. நாற்பத்தஞ்சு நாள் பெஞ்ச மழை இன்னைக்கு முப்பது நாளில் பெய்யுது. தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் பெய்யுது. கூடுதலாக மழை பெய்யுது இன்னைக்கு. ஆனால் அதை தேக்கி வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இருக்கிற ஏரியெல்லாம் முடிச்சிட்டாங்க, ஏரியெல்லாம் மூடிட்டாங்க, தூர்ந்து போச்சு. ஆற்றுல தண்ணி போச்சுன்னா அது கழிவு. அடுத்து நம்ம கெலவரப்பள்ளி போகிறோம். இப்போ அங்கே பார்க்க போகிறோம். அங்கே பார்த்தா வெறும் கழிவு, திடக்கழிவு, ரசாயன கழிவு. பெங்களூரில் இருக்கிற செப்டிக் டேங்க், பெங்களூருடைய செப்டிக் டேங்க் இப்போ கெலவரப்பள்ளி டேம். அங்கேருந்து கீழே கேஆர்பி வருது, கேஆர்பியிலேருந்து கடலூரில் போய் சேருது தென்பெண்ணை. அதான் இங்கே சுற்றி இருக்கிறவங்க குடிச்சிட்டு இருக்காங்க, பயன்படுத்துகிறாங்க விவசாயத்துக்கு. ஆனால் இதில் எந்த அரசாங்கம், திமுக அரசு கவலை இல்லையா? அதை பற்றி தெரியுமா? தெரியல. நமக்கு தான், எனக்கு தான் பத பதட்டமாக இருக்குது, அடிச்சுக்குது எனக்கு. ஐயோ என்ன செய்யலாம்? இதெல்லாம் சாதாரணமாக செய்யலாம். நாங்கள் என்ன கேட்டேன், ஒரு லட்சம் கோடி எங்கேயாவது கடனை வாங்கு, ஒரு லட்சம் கோடி ஒரு வருஷத்துக்கு இருபதாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாட்டில் இருபது நீர் பாசன திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. இது சாதாரண திட்டங்கள் என்னை பொறுத்த வரைக்கும். அதுல நிறைவேற்றி அப்பதான் நான் இப்போ சொன்னார் ஐயா சொன்னார், இன்னொரு பத்து வருஷத்துல உணவு பற்றாக்குறை ஏன் வரப்போகுது? நிச்சயமா வரும். இப்போ நம்ம மழை பெய்யுது இல்லை, மழை பெய்யுது, மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட். ஆந்திரா இது ஜம்மு காஷ்மீர்ல அறுபது பேர் இறந்துட்டாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ்ல பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவலாஞ்சி ஊட்டியில கிளவுட் பர்ஸ்ட் தொள்ளாயிரத்தி பதினோரு மில்லிமீட்டர் ஒரே நாள்ல பெஞ்சுது. தமிழ்நாட்டுக்கு ஒரு வருஷத்து மழை அங்கே ஒரே நாள்ல பெஞ்சு. இப்படிதான் அடிக்கடி நம்ம கேட்க போறோம். ஆனா பத்து வருஷமா தான், அடுத்த பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு மழை வராதுன்னு சொல்லிட்டாங்க. யாரு? காலநிலை காலநிலை விஞ்ஞானிகள், கிளைமேட் சயின்டிஸ்ட், ஐநா சபையும் சொல்லுது. அதுக்கு என்ன பண்ணணும்? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. நம்ம ஏரி குளங்களை தூர்வாரணும், தடுப்பணை கட்டணும், புதிய ஏரிகள் உருவாக்கணும். மன்னர்கள் காலத்தில் நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏரி இருந்தது தமிழ்நாட்டில். இன்னைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ஏரி காலி காணோம். இருபத்தி ரெண்டாயிரம் ஏரி நம்ம இல்லை. எல்லாத்தையும் எங்கே எங்கே கலெக்டர் ஆஃபீஸ் எங்கே கட்டுறான்? ஏரியில் கட்டுறான். எஸ்பி ஆஃபீஸ் ஏரியில், கோர்ட்டு எங்கள் ஏரியில், வீடு கட்டணும்னா ஏரியில் ஹவுசிங் போர்டு. அப்போ வேறு எங்கேயும் இடம் இல்லை. அப்படின்னா உங்களுக்கு நிர்வாகம் தெரியல, இந்த ஏரியோடைய முக்கியத்துவம் தெரியல. நேற்று கூட போனேன், எண்ணேகொல் புதூர் தும்பலள்ளி, எண்ணேகொல் புதூர் படேலா திட்டம். தருமபுரியில் அந்த எண்ணேகொல் புதூர் தும்பலள்ளி திட்டம் வேணும்னா நம்ம பெருச்சி கவுண்டர் அங்கே இருந்தார், இப்போ நம்ம கூட இல்லை அவர். அவர் தான் இவ்வளோ அங்கே எனக்கு முதல் முதல்ல அங்கே நான் எம்பியா ரெண்டாயிரத்தி பதினாலு இருந்தப்போ சொல்லி தும்பலள்ளி வந்து பாருங்கள். தும்பலள்ளி வந்து பார்த்தா ஐநூறு ஏக்கரில் டேம் ஒரு சொட்டு தண்ணி இல்லை. இருபத்திரெண்டு வருஷம் இருபத்தெண்டு வருஷம் ஆச்சு அந்த மாதிரி தண்ணி வந்து.
இங்கேருந்து வரணும்னா தென்பெண்ணையில் வருது. தென்பெண்ணையில் வருஷத்துக்கு நாலு முறை வெள்ளம் போகுது. அந்த வெள்ளம் போகிறதுல ஒரு எப்படியாவது ஒரு ஒரு பதினஞ்சு ப பத்து பதினஞ்சு டிஎம்சி கடல் கடலுக்கு போகுது. கடலூரில் போய் அங்கே வெளியில் போகுது. அதில் கொஞ்சம் திருப்பி விடணும். இந்த ரெண்டு திட்டம், எண்ணேகொல் புதூர் தும்பலஹள்ளி திட்டம், எண்ணேகொல் புதூர் படிதலா திட்டம், இந்த ரெண்டு திட்டத்துக்கும் கிட்டத்தட்ட கால் டிஎம்சி தேவைப்படும். அவ்வளோதான், வெறும் கால் டிஎம்சி. இந்த படிதலா திட்டத்தில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இந்த தும்பலஹள்ளி அந்த எண்ணேகொல் புதூர்ல படிதலா, அதில் பார்த்தா ஐயாயிரம் ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணலாம் நேரடியாக. மறைமுகமாக இருபத்தாயிரம் ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணலாம். அது இல்லாமல் ஒரு லட்சம் டன் உணவு அதிகமாக உற்பத்தி செய்யலாம். எதுல? இந்த சின்ன திட்டத்தில், சாதாரண ஒரு திட்டம் இந்த திட்டத்தில். அதே போன்று எண்ணேகொல் புது தும்பலஹள்ளி திட்டத்தில் பத்தாயிரம் ஏக்கர் கூடுதலாக விவசாயம் பண்ணலாம். முப்பதாயிரம் ஏக்கர் மறைமுகமாக பயன்பெறும். அங்கே ஒன்றரை லட்சம் டன் உணவு கூடுதலாக உற்பத்தி செய்யலாம். அப்போ உணவு நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது இன்னும் கொஞ்ச நாள். ஏன்னா இவங்க என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலேருந்து இன்னைக்கு நாற்பத்தி நாலு லட்சம் விவசாய நிலம் ஏக்கர் வந்து இன்னைக்கு மாற்ற மாத்திட்டாங்க. நாற்பத்தி நாலு லட்சம் ஏக்கர் நினைச்சு பாருங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் ஹெக்டேர்னு சொல்றேன். நாற்பத்தி நாலு லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்தை மாற்று பயன்படுத்திட்டு, மாற்று பயன்பாடு, ஹவுசிங் போர்டோ பண்ணி விவசாய நிலம் இல்லை, தண்ணி இல்லை, நீர் இல்லை, அதுக்கு ஆக்கிரமிப்பு எல்லாம் பண்ணிட்டு குறைஞ்சி போச்சு.